கண்டிப்பாக கண்டிப்பாக கீதம்மா, கரெக்டாக சொன்னேன். உங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட்டுடா. எங்களை எந்த அளவுக்கு ஆமாம் புரிந்து வச்சிருக்கியோ. ஆமாம், நீ என்னது நீ உனக்கு ஒரு ஆமாம் பெரிய தேங்க்ஸ்டாங்கிறீங்க. சாப்ஜி ப்ரோ, தேங்க்ஸ்லாம் எனக்கு சொல்ல வேணாம். எனக்காக வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா, உங்களை தான் நான் thanks சொல்லணும். எஸ் முருகன் ப்ரோ, ஆமாம், உங்களோட உங்களோட வார்த்தையில் உங்களோட வார்த்தையில் புரிகிறதுங்கிறாங்க. எஸ் எஸ் முருகன் ப்ரோ, உங்களோட வார்த்தையில் புரிகிறது உங்கள் குணம்னு சொல்கிறாங்க யுவராஜ் ப்ரோ. சிஸ்டர் சாப்பிட போகணுமா? சிஸ்டர் சாப்பிட போகணும். ஆஃப்டர் ஃபிஃப்டீன் மினிட்ஸு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஓகேவா sister? Okay okay Yuvaraj bro, கண்டிப்பாக போயிட்டு வாங்க. சாப்பாடு தான் முக்கியம், போய் சாப்பிட்டு வாங்க. முருகன் அண்ணா, உங்களை ஆமாம் உங்களை போன்று எல்லாரும் இருக்க மாட்டார்கள். உங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் நல்ல குணத்திற்கு நீங்கள் நன்றாக வாழ வேண்டும் அண்ணா. நீங்கள் பல்லாண்டு வாழ என் வாழ்த்துக்கள்னு சொல்கிறாங்க Sabji bro. Sabji bro super super. Murugan அண்ணா வாழ்த்துறாங்க. இப்போ நீங்கள் வாழ்த்துறீங்களா? பரவாயில்ல. வாழ்த்துறதுக்கு வயசு தேவையில்லை ப்ரோ. நல்ல மனசும் குணம் தான் வேணும். பெரியவங்க சின்னவங்க தேவையில்லை, நல்ல மனசு தான் வேணும். சாப்ஜி ப்ரோ சாப்பிட்டாச்சான்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். அக்கா கீதா அக்கா ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஆன்சர் சொல்கிறதுக்கு. ஆமாம் இல்லைக்கா, ஆமாம் டைப் பண்ணுறதுக்கு தான் கஷ்டமாக இருந்ததுன்னு. ஆஹான்னு ஆமாம், டிஎன்பிஎஸ்சியில் இந்த கொஸ்டின் இந்த கொஸ்டினுக்கு கொஞ்ச நேரம் திங்க் பண்ணி யோசிக்கணுமா? யோ திங்க் பண்ணி எழுதணுமா? ஓகே ஓகே, திங்க் பண்ணி எழுதணும் அக்கா. சாரி. சரி சரியா சாரியா சரிங்கிறீங்க. ஆமாம் ஆமாம் ப்ரோ, நான் எனக்கு படித்தே எனக்கு புரியவே இல்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மூணு நாலு பேராகிராஃப் மாதிரி போட்டீங்க, எனக்கு படித்தே அதை புரியவே இல்லை. நீங்கள் ஆனால் பாவம் இதில் நீங்கள் போட்டிருக்கீங்க பாருங்கள் கமெண்ட், எனக்காக டைப் பண்ணீங்க பாருங்கள். அது சும்மா அவங்க கேட்குறாங்க டைம் பாஸ்க்காக, தெரிஞ்சால் தெரியுது, தெரியலனா தெரியல, அவ்வளோதான். இவ்வளோ பெருசாலாம் போட்டாலாம் யாருக்கும் தெரியாது பாவம். ரிஸ்க் எடுத்து இவ்வளோ பெரிய கமெண்ட்லாம் போட வேணாம், ஓகேவா? சும்மா சின்ன சின்ன கடிஜோக்கு ஏதாவது டைம் பாஸ் ஆகலை யாராவது வராங்கன்னா சின்ன சின்ன கடிஜோக் கேட்டால் போதும்.
சீதா சிஸ்டர் இன்னும் சாப்பிடலை, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இரவு ஸ்பெஷல் பயங்கரமாக இருக்கும் போல் அப்படிங்கிறாங்க. சாப்ஜி ப்ரோ. ஓகே சாப்ஜி ப்ரோன்னு சொல்கிறாங்க நம்ம சீதா சிஸ்டர். முருகன் அண்ணா, நீங்கள் எங்களுக்கு ஆமாம் ஃப்ரெண்டாக கிடைத்தது நாங்கள் செய்த பாக்கியம். இந்த காலத்தில் உங்களை போன்ற மனிதர்களே பார்ப்பது மிகவும் கடினம் அண்ணான்னு சொல்கிறாங்க சாம்ஜி ப்ரோ. சக்திவேல் நாடக சபா கலர்பட்டியா சிஸ்டர் உங்கள் நேம் என்ன? சக்திவேல் ப்ரோ, என் பேர் கீதா. என்னோடய channel name Geetha's kitchen. Channel பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சாப்பிட்டீங்களா சக்திவேல் ப்ரோ? சாப்ஜி சகோ நன்றி. நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் சேர்ந்து பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்பதே எனது விருப்பம் சகோ அப்படிங்கிறாங்க முருகன் அண்ணா. சாப்பிட்டேன் சிஸ்டர். அப்படியா, சாப்பிட்டீங்களா சக்திவேல் ப்ரோ? ஓகே. வீட்டில் எல்லாரும் நலமா சக்திவேல் ப்ரோ? சேனலா நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா?